வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு புதுக்கவிதையின் ஆசிரியர்கள். அதுல தமிழோவியம் அப்படிங்கிற கவிதை நூலை எழுதிய ஈரோடு தமிழன்பன் அப்படிங்கிற ஆசிரியரை பற்றி பார்க்க போறோம். இந்த தமிழோவியம் நம்மளுடைய ஒன்பதாம் வகுப்பு பாடப்பகுதியில இடம்பெற்றிருக்கு. இப்போ ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு அந்த ஆசிரியரை பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து புது கவிதை மற்றும் சிறுகதை எழுதுவதில் வந்து சிறந்தவராக அறியப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் கவிதையின் பல்வேறு தளங்களில் வந்து இவர் கவிதை பல்வேறு வடிவங்களில் இருந்து இவருடைய பங்காற்றிருக்காரு. ஐக்கு கவிதைகள், சென்றியோ, லீமரைக்கோ அப்படிங்கிற கவிதைகள்லாம் இவர் வந்து பங்கேற்றிருக்காரு. இவருடைய நூல்கள் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளிலெல்லாம் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. இவருடைய வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற அந்த கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழன்பனின் கவிதைகள் அப்படிங்கிற அந்த நூலுக்காக தமிழக அரசினுடைய பரிசு பெற்றிருக்காரு.